அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 317லிருந்து 320 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். உருவமும் அருவமும் உபயமும் ஆகிய அருள்நிலை தெரித்த அருட்பெரும் ஜோதி இருளறுத்து என் உள்ளத்து எண்ணியாங்கு அருளி அருளமுது அளித்த அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள் உருவமும் அருவமும் உபயமும் ஆகிய அருள்நிலை தெரித்த அருட்பெரும் ஜோதி. அதாவது இங்கே மூன்று விஷயங்களை சொல்கிறாங்க. உருவம், அருவம், உரு அருவம் அப்படின்னு மூணு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னம்னா, இப்போ சமயங்களில் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா சமயங்கள் மதங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கடவுள் வழிபாடு, அதாவது இறை விளக்கத்தை வந்து இந்த மூணு இதுக்குள்ள அடக்கிடலாம். உருவம், அருவம், உரு அருவம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயங்களில் உருவ வழிபாடு நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னும் சில சமயங்களில் அருவ வழிபாடு. அருவம்னா உருவம் இல்லாததை அவங்க கடவுளாக நினச்சி அதை வந்து வழிபட்டுட்டு இருப்பாங்க. சரி, உரு அருவம் அப்படின்றது வந்து இன்னும் சில சமயங்களில் உரு அருவம் அந்த வழிபாடு வந்து சிவலிங்கம், அதை தான் உரு அருவம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூணுக்குள்ளே வந்து நம்ம அடக்கிடலாம். இந்த கடவுள் வழிபாடு, அதாவது இறை விளக்கங்களை இந்த மூணுக்குள்ளே அடக்கிடலாம். இந்த உலகியலில் இப்படி தான் இருக்குது. வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அருள்நிலையை விளக்கவே உருவமாகவும் அருவமாகவும் ஒரு அருவமாகவும் விளங்கி அவ்வாறு விளங்குகின்ற அருள்நிலையை எனக்கு தெரிவித்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அப்படின்றார். இதுதான் இதுக்கு விளக்கம். இதுக்கு நம்ம எக்ஸாம்பிளாக பார்த்தோம்னா, உருவத்தை வந்து சைவ சமயத்தில் வந்து சிவபெருமானாகவும் முருகன், விநாயகர் பல வழிபாடு முறைகளில் உருவ வழிபாடு வச்சு வணங்குறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது தான். வைணவம் அதுலேயும் நிறைய பெருமாள், பலவிதமான உருவ வழிபாடு இருக்குது, நான் சொல்ல வேண்டியதில்லை. அதே மாதிரி அருவம் வந்து பார்த்திங்கன்னா ஜைனர்கள் வந்து அருவர் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி ஒரு வழிபாடு முறையை வச்சுருக்காங்க. அருவம்னா உருவம் இல்லாத வழிபாடு. உரு அருவம்ன்றதுக்கு வந்து சிவலிங்க வழிபாடு, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் அந்த வழிபாடும் இருக்குதான் நம்ம பார்க்குறோம். இப்போ வள்ளல் பெருமான் சொல்கிறது இந்த இறை விளக்கத்தை வந்து இந்த மூணுக்குள்ளே தான், உருவம், அருவம், உரு அருவம், இதுக்குள்ளே தான் வச்சு இந்த நம்ம இப்போ வாழ்வியல் முறைகள் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த பாடலில் பார்த்தோம்னா இதோட விளக்கம் இன்னும் கொஞ்சம் இன்னும் தெளிவாக போகும். அடுத்த பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, இருள் அறுத்து என் உள்ளத்து எண்ணியாங்கு அருளி அருளமுது அளித்த அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க. இருள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அறியாமை தான். அறியாமை வந்து ஒரு இருள். இங்கே அவர் இருள்னு எதை மீன் பண்ணுறார் அப்படின்னா, எதை அர்த்தம் பண்ணுறார் அப்படின்னா, போன ரெண்டு வரிகளில் சொன்ன உருவம், அருவம், உரு அருவம் இதையெல்லாம் இறை விளக்கம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம்ல, அதுதான் அறியாமைன்றார். அப்போ உருவம், அருவம், உரு அருவம் இதெல்லாம் இறை விளக்கம் இல்லை அப்படின்னு அந்த தெளிவு வருது பாருங்க, அதுதான் அந்த இருள் அறுத்தல், அறியாமையை அறுத்தல். இங்கே என்ன சொல்கிறாரு, எனக்கு இருளை அறுத்து, அதாவது உருவம், அருவம், உரு அருவம் என்பது உண்மையான இறை விளக்கம் இல்லை என்ற உண்மையை எனக்கு உணர்த்தி என் உள்ளத்து எண்ணியாங்கு அருளி அருளமுது அளித்த அருட்பெரும் ஜோதி. நான் உள்ளத்தில் என்னவெல்லாம் எண்ணினேனோ அதையெல்லாம் எனக்கு நிறைவேற்றி கொடுத்து அருள் அமுதத்தையும் எனக்கு கொடுத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க. இப்போ உருவம், அருவம், உரு அருவம் இது உண்மையான இறை விளக்கம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு சான்றா ரெண்டு பாடல் வரிகளை பாடி நம்ம அடுத்த விளக்கத்துக்கு போவோம். அதாவது பார்த்தோம்னா ஒரு திருவருட்பால என்ன சொல்கிறாங்கன்னா, உருவாய் அருவாய் உரு அருவாய் இவை ஒன்றுமல்லீர் வாரீர் என்றும் நல்லீர் வாரீர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அகவல் வரிகள் 21, 22 என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு இரண்டு வரிகள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி. ஒன்றெனா உருவம், இரண்டெனா அருவம், ஒன்றிரண்டெனா உரு அருவம், இவை அன்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி. தெளிவாக அந்த பாடல் வரியில் சொல்லியிருக்கிறாங்க. சரி, அடுத்து இப்போ இந்த இது கிளியர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என் உள்ளத்து எண்ணியாங்கி வள்ளல் பெருமான் எதை எண்ணுனாங்க, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எதை கொடுத்தார் அப்படின்றதுக்கு இப்போ உள்ள பாட்டை படிக்கிறேன். துன்பெல்லாம் தீர்ந்தன சுகம் பளித்தது நினை சூழ்ந்தது அருள் ஒளி நிறைந்தே சுத்த சன்மார்க்க நிலை அனுபவம் நினக்கே சுதந்திரம் அதானது உலகில் வன்பெல்லாம் நீக்கி நல்வழியெல்லாம் ஆக்கி மெய் வாழ்வெல்லாம் பெற்று மிகவும் மண்ணுயிரெல்லாம் கழித்திட நினைத்தனை உன்றன் மன நினைப்பின் படிக்கே அன்ப நீ பெருக உளவாது நீடூழி விளை ஆடுக அருட்பெரும் ஜோதியாம் ஆட்சி தந்தோம் உனை கைவிடோம் கைவிடோம் ஆணை நம்மாணை என்றே இன்புற திருவாக்கு அளித்து என் உள்ளே கலந்து இசைவுடன் இருந்த குருவே எல்லாம் செய் வல்ல சித்தாகி மணிமன்றினில் இலங்கு நடராச பதியே. இங்கே தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. அதாவது உலகினில் உள்ள உயிர்கள் அனைத்தும் இன்புற்று வாழ வள்ளல் பெருமான் நினைச்சாராமா. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்க, வன்பெல்லாம் நீங்கி, அதாவது இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் வன்பெல்லாம் நீங்கி, அதாவது அன்பு மேலோங்கி நல்வழியில் பயணித்து, வள்ளல் பெருமான் நல்வழியில் பயணிக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை ஒழுக்கங்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒழுக்கங்களை எல்லாம் பின்பற்றி பயணம் செய்து மெய் வாழ்வெல்லாம் பெற்று, மெய் வாழ்வெல்லாம் பெற்று நீங்கள் சொல்கிறது மரணமில்லா பெருவாழ்வை பெற்று இந்த உலகினில் உள்ள உயிர்கள் அனைத்தும் இன்புற்று வாழ வேண்டும் என்று வள்ளல் பெருமான் நினைக்கிறாராமா. அந்த நினைப்பின்படிக்கே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உன்னுடைய இந்த ஒரு நினைவு, இந்த உன்னுடைய இந்த எண்ணம், இந்த உயர்ந்த எண்ணத்தையே அவர் வந்து இதுவே வந்து ஒரு பெரிய இதாக எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு எண்ணம் நீ வச்சிருக்கிறியே, இந்த எண்ணத்திற்காகவே இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ நீயே அருளாட்சி செய்வாய் என்று சொல்லி அவர் வந்து அந்த பூரண அருளையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானுக்கு கொடுத்து விட்டார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய உடம்புலையும் கலந்து விட்டார் அப்படின்னு சொல்லி தெளிவாக அங்கே வந்து பதிவு பண்ணுறாங்க. இப்போ இந்த வரிகள்லேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, நாமும் வள்ளல் பெருமான் மாதிரியே இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் இன்புற்று வாழணும் அப்படின்ற அந்த உயர்ந்த நிலைப்பாடோடு இருந்தோம்னா, எப்படி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானோட்ட வந்து கலந்து அருளாட்சியை கொடுத்தாரோ அதே மாதிரி நம்மளுக்கும் கொடுப்பார். இதுதான் இந்த வரிகளிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். இதே சமயத்தில் இன்னும் ஒரு வள்ளல் பெருமான் சொன்ன ஒரு அருமையான வரிகளையும் இங்கே நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ணும் எண்ணத்தை வருவித்து கொண்டவன் எவனோ அவனே ஆண்டவனும் ஆவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இதுவும் ஒன்று தான். ஸோ வள்ளல் பெருமான் சொல்லுவது நம்மளுக்காக வேண்டக்கூடாது. இதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டு வரிகள், 2-3 பதிவுகளுக்கு முன்னாடி பார்த்தோம். அகப்பற்று எதுவுமே இருக்கக்கூடாது. எனக்கு நம்மளுக்காக நம்ம வேண்டக்கூடாது. உலகினில் உள்ள உயிர்கள் எல்லாம் இன்புற்று வாழ வேண்டும் என்ற புறப்பற்று மட்டும்தான் இருக்கணும். அதே தான் இங்கேயும் அதுதான் வருது. உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம்மளுக்கு அனைத்து விதமான அருளையும் கொடுத்துருவார். எல்லா அருளையும் பெற்றுட்டோம்னா வேறு எதுவுமே வேண்டியதில்லை. இந்த உலகத்தில் உள்ள மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. அந்த அருட்பெரும் ஜோதியின் அருளை நாம் பெறணும் அப்படின்னா எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் என்ற உயர்ந்த அந்த நிலைப்பாட்டுக்கு நம்ம வரணும். இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.